வணக்கம் மக்களே, chennaiயில் இது வரைக்கும் பார்த்திராத மெகா டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்காக நம்ம சேசான் பட்டாசு கடையில் ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேல் போயிட்டுருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பட்டாசுக்கு ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரும் போயிட்டுருக்கு. இது பட்டாசு கடையா இல்லை பட்டாசு கடல் மாதிரி இருக்குதுங்க. இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ வேதகிரி ஸ்ட்ரீட், பம்மல், chennaiயில் தாங்க இருக்குது.
chennaiயிலேயே நிறைய இடத்துல ten percentage, twenty percentage, ninety percentage வரைக்கும் கூட ஆஃபர் போயிட்டே இருக்குது. பட் அங்கே பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. பட் இங்கே அப்படி எதுவுமே இல்லை. ப்ரைஸ் வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. சாட்டர்டே சண்டேங்கிறதுனால கண்டிப்பாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே உங்களுக்கு வந்து சர்வீஸ் இருக்கும். நாங்களே வந்து லேட் நைட் தான் வந்து இங்கே வந்து வாங்க வந்திருந்தோம். நாங்கள் வந்திருக்கும் போதே டைம் பார்த்தீங்கன்னா டுவெல்க்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ எந்த டைமாக இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸுமே ரொம்ப கைண்டாகவும் பொலைட்டாகவும் எங்களை அப்ரோச் பண்ணாங்க லேட் நைட்டில் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணுங்கள். இங்கே நம்ம வந்துட்டு ரொம்ப பொறுமையாக எந்த டென்ஷனுமே இல்லாமல் நமக்கு தேவையான crackers வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து கார் பார்க்கிங்குமே நமக்கு இருக்குது. இவங்க கிட்ட நாங்கள் என்னெல்லாம் crackers வாங்கியிருந்தோம், அது எவ்வளோ ரேட் எல்லாத்தையுமே நான் ரொம்ப டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.